ஒரு எக்ஸாமில் ஒரு கொஷின் கேட்குறாங்கன்னா அது என்ன கொஷின், என்ன டாப்பிக்கில் வருது, அது ரீசன்ட் கரண்ட் அஃபேர்ஸா இல்லை அதுக்கு முன்னாடி வருஷம் கேட்டதா, இதனால என்ன அப்டேட் ஆக போகுது அப்படின்ற ஒரு கிளாரிட்டி வேணும். வித்தவுட் கிளாரிட்டியோட நான் அப்ரோச் பண்ணுறேன் அப்படின்னா தயவு செஞ்சு எக்ஸாம்ஸை எழுதவே எழுதாதீங்க. சிலபஸ் நாலேஜே இல்லாமல் பொத்தம் பொதுவாக ஸ்கூல் புக்கை நம்ம படிக்க வேண்டியது. ப்ளஸ் ஒன் புக்ஸ் எல்லாம் நான் லாஸ்ட் அஞ்சு யூனிட்டை முடிச்சிட்டேன், ப்ளஸ் டூ எக்கனாமிக்ஸ் எல்லாத்தையுமே முடிச்சிட்டேன் அப்படின்னா கண்டிப்பாக கொஷினில் வரப்போகுதுன்னு நினைக்கிறீங்களா? இந்த சிலபஸில் எதெல்லாம் கரண்ட் அஃபேர்ஸ் பேஸ் பண்ணி படிக்க வேண்டிய நாலேஜ் நமக்கு வேணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் படிக்க முடியும். ஆஸ்பிரண்ட்ஸ் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, டைம் ரொம்ப முக்கியம், மணி ரொம்ப முக்கியம். டயத்தை ஃபாஸ்ட்டாக ஸ்பெண்ட் பண்ணி மணியை ஏர்ன் பண்ணணும் அப்படின்னா நல்லா படிச்சுட்டு டக்குன்னு ஒரு வேலைக்கு போகணும். இங்கே நிறைய ஆஸ்பிரண்ட்ஸ் வந்து ஒரு இன்ஸ்டியூட்டில் ஜாயின் பண்ண வேண்டியது, அவன் அதை படிக்கிறான் இவன் இதை படிக்கிறான் அப்படின்ற வித்தவுட் சிலபஸ் நாலேஜோட அப்ரோச் பண்ண வேண்டியது. எக்ஸாமில் நான் கிளியர் பண்ணல, ஒரு அட்டம்ப்டை கிளியர் பண்ணல, அடுத்த அட்டம்ப்டை கிளியர் பண்ணுறேன் பண்ணுறேன் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அப்படியே வருஷத்தை கடக்க வேண்டியதுதான். கடைசியில் பார்த்தா எல்லா எக்ஸாம்லையும் நான் என்ன எக்ஸாம் எழுதுனேன் அப்படின்ற ஒரு கொஷின் பேப்பர் எடுத்து வச்சு பார்க்குறதே இல்லை. ஆன்சர் கீ வர்ற அன்னைக்கு நான் செக் பண்ணிக்கிறேன், அப்போ நான் மார்க் வருமா வராதா அப்படின்ற ஒரு தாட்டில் நீங்கள் வந்தீங்கன்னா சரியாக எழுதுறேன்னு அர்த்தம் ஃபர்ஸ்ட்டு. ஸோ அடுத்து ஒரு மூவ் பண்ணணும் அப்படின்னா என்ன தப்பு பண்ணோம், நீங்கள் தப்பு பண்ணுறதே பார்க்காதீங்க. எக்ஸாம் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த கொஷின் எடுத்து வச்சு அது என்ன கொஷின், என்ன டாபிக், என்ன டாப்பிக்கில் வருது, என்ன கரண்ட் அஃபேர்ஸில் வருதுன்னு உங்களால் அனலைஸ் பண்ண தெரியுதா? ஸோ அப்படி தெரிஞ்சால் தானே ஃபஸ்ட்டு ஒரு கட்டத்துக்கே நீங்கள் போகிறீங்க. அந்த ஸ்டேஜ் பை ஸ்டேஜாக போனால் தானே நம்மளால் கிளியர் பண்ணவே முடியும். ஒன்ஸ் நீங்கள் கிளியர் பண்ணல அப்படின்னா அடுத்த டைம் அப்படியே விட்டுட்டு போயிடுது. சில பேர் சில பேர் அப்ரோச் பண்ணுறேன்னு சொல்லிட்டே காலத்தை கடத்த வேண்டியது. நான் திருப்பி சொல்கிறேன், நாளைக்கு ரிட்டையர்மெண்ட் டயத்தில் நல்ல போஸ்டிங் வரும்போது உங்களுக்கு ஏஜ் பார் ஆயிரும். அப்படிலாம் நிறைய விஷயம் இருக்குது. நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ ஃபாஸ்ட்டாக நீங்கள் வந்து டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளே போகிறீங்களோ ரிட்டையர்மெண்ட்டில் உங்களுக்கு அவ்வளோ விஷயம் இருக்குது. உங்களுக்கு எதுவுமே தெரியாது. இன்னும் நான் வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நான் படித்து படித்து வரேன் அப்படின்னா எத்தனை வருஷமாக படிச்சுட்டு வர போகிறீங்க? போக போக எக்ஸாம்ஸ் வரும், வேகன்சி கம்மியாயிட்டே இருக்கும், போட்டி ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். இந்த போட்டியான காலத்தில் வந்து காசு ரொம்ப ரொம்ப முக்கியம், காலம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ரெண்டையுமே இழந்துட்டு உட்காந்துருக்க போகிறீங்களா? கொஞ்சம் யோசிச்சு தெளிவாக முடிவெடுத்து பொறுமையாக படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. நீங்கள் ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு பாவ சிவா சாரே புக்கு வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய ஸ்கீம்ஸ் முன்னாடியே இருக்கும். ஒவ்வொரு நாள் எடுத்து அதை ரீட் பண்ணாலே வந்து அவ்வளோ கண்டென்ட் மெமரைஸ் ஆகும். பட் நம்ம ரீட் பண்ணுறோமா? அந்த கொஸ்டின் உங்கள்கிட்ட கேளுங்க. ரீட் பண்ணுறேன்னா இல்லை சார் நான் டெய்லி ரீட் பண்ணுறேன்னு கூட நீங்கள் சொல்லுங்கள். நம்ம பண்ணுற நம்ம நிறைய மிஸ்டேக் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ அதை கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு மாதமாக குறைச்சிட்டு வாங்க. எக்ஸாம் டயத்தில் நிச்சயமாக உங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.